இந்த திராவிட கட்சிகள் ஜாதி ஒழிப்பு என்ற பெயரில் தமிழ் சாதிகளுக்கான அரசியல் அங்கீகாரத்தை, அதிகாரத்தை பறித்தார்களா, பறிக்கிறார்களா? அதுக்கான ஒரு யுக்தியாக இது பயன்படுகிறதா? நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? ஜாதி ஒழிப்பு என்ற கருத்து தமிழ் சாதிகளின் அதிகாரத்தை பறிப்பதற்கான கருத்தியல் என்று கருதுகிறீர்களா? அப்படி சொல்லப்படுகிறது. உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, ஜாதி ஒழிப்புன்றத அவங்க வந்து பேச்சளவில் தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
அதாவது தமிழ் சாதிகளை அரசியல் அதிகாரத்திற்கு வரவிடாமல் செய்யக்கூடிய, தடுக்கக்கூடிய ஒரு ஜாதிகளை பாதுகாப்பது இன்னொரு புறம். அதே வேளையிலே மண்ணின் மைந்தர்களை, தமிழ் சாதிகளை அரசியலுக்கு வரவிடாமல் செய்வதற்கான ஒரு யுக்தியாக பயன்படுத்தப்படுகிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்படுகிறது.
இல்லை, அந்த வேலையை அவர்கள் ஜாதி ஒழிப்பு என்கின்ற பெயரிலே செய்வதில்லை. திராவிட கருத்தியலின் ரீதியாக, திராவிட அரசியலின் ரீதியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். பெரும்பான்மை சமூகங்களுக்கெல்லாம் அவர்கள் பிரதிநிதித்துவம் வழங்குவதாக சொல்லிக்கொண்டாலும் முக்கிய துறைகளை எல்லாம் தெலுங்கர்களுக்கு, மலையாளிகளுக்கு வழங்கி இன்றளவும் வந்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் சென்னையை பொறுத்தவரையிலே அரசு பணிகளிலே தமிழர்கள் அல்லாதவரை அதிகமான அளவிலே புகுத்துகின்ற வேலையை அவர்கள் செய்திருக்கிறார்கள். இந்த மண்ணின் பூர்வ குடிகளான மக்கள் முதல்வர் பதவி வரை உயர்ந்து விடாதபடி பாதுகாக்கின்ற பணியை செய்வதுதான் திராவிட கருத்தியல், திராவிட அரசியலாக இருந்திருக்கிறது. அவர்கள் சாதி ஒழிப்பு என்பதை பெயரளவுக்கு பேசுகின்றவர்களாக இருந்தாலும் நடைமுறையில் சாதியை ஒழிப்பதற்கான எந்த காரணியத்தையும் அவர்கள் செய்யவில்லை என்பதுதான் இன்றளவும் ஒரு உண்மை. அவர்கள் சிறுபான்மையாக இந்த மண்ணிலே குடிபுகுந்தவர்களுக்கெல்லாம் முதன்மையான துறைகளை ஒதுக்கி, பெரும்பான்மை மக்களுக்கு அதிகாரமற்ற துறைகளை ஒதுக்கி அவர்களுடைய ஆட்சி அதிகாரத்தை, இன்னும் சொல்ல போனால் ஒரு நவீன விஜயநகர பேரரசை அவர்கள் தோற்றுவித்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்லலாம்.
மதுரை பெட்ரோல் வெடிகுண்டு தாக்குதல் வழக்கில் உங்களுக்கு கிடைத்த அனுபவம், வெற்றி, தோல்வி, சிறை அனுபவம் பற்றி சொல்லுங்கள்.
2012ஆம் வருடம் அக்டோபர் மாதம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனார் அவர்களுடைய ஆலயத்துக்கு வழிபடச் சென்றவர்கள் பரமக்குடியிலே கொல்லப்பட்டனர். சவுண்ட் வரலையிலே, சவுண்ட் வரல, ஃபஸ்ட்லேருந்து கேளுங்க. அது வழக்கு
திரும்ப பேசுங்க. இல்லை, பதில திரும்ப சொல்லுங்க. திரும்ப கேட்குறேன்.
சவுண்ட் இல்லையா?
சவுண்டு கூட கொடு, எஃபெக்ட் வந்து குறையும்ல.
மதுரை பெட்ரோல் வெடிகுண்டு தாக்குதல் வழக்கில் உங்களுக்கு கிடைத்த வெற்றி அல்லது தோல்வி, சிறை அனுபவம், அது பற்றி உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
இல்லை, இந்த சம்பவத்தை பொறுத்தளவில் வெற்றி தோல்வி அப்படிங்கிறதையெல்லாம் தாண்டி என்னுடைய வாழ்க்கையிலேயே ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு இது. சொல்லுவாங்க, ஒன்றோடொன்று தொடர்புடையதுதான் வரலாறு என்று சொல்வார்கள். அதை போல மறத்தமிழர் சேனை இயக்கத்தின் செயல்பாடுகளுக்கு ஒரு நம்பகத்தன்மையை மேலும் ஊட்டுகின்ற ஒரு நிகழ்வாக அன்றைய காலகட்டம் இருந்தது. இது எப்படி ஒன்றோடொன்று தொடர்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2011 செப்டம்பரிலே பரமக்குடி நகரிலே ஒரு 6 பேர் துப்பாக்கியால் சுட்டு அரசுகளால் கொல்லப்படுகிறார்கள். அந்த சம்பவத்திற்கு முக்குலத்து அமைப்பு நடத்தக்கூடிய ஒரு தலைவர் வாழ்த்து தெரிவித்து சுவரொட்டி ஓட்டுகிறார். அன்றைய நாளிலே உண்மை அறியும் குழு என்று வருகின்ற ஒரு குழுவானது பரமக்குடியிலே என்னிடத்தில் எவ்விதமான கருத்துக்களையும் கேட்காமலேயே மறத்தமிழர் சேனை இயக்கத்தின் தலைவர் புதுமலர் பிரபாகரன் தலைமையிலே 500 நபர்கள் வேந்தோணி கிராமத்திலே ஆயுதங்களோடு கலவரம் செய்வதற்காக காத்து கொண்டிருந்தார்கள் என்றும், தெய்வ திருமகன் என்று பெயர் பலகை வைத்ததை நீக்கச் சொல்லி அரசுக்கு அழுத்தம் கொடுத்தார்கள், காவல்துறையை மிரட்டினார்கள் என்று கூட கண்மூடித்தனமாக செய்தி பரப்பினார்கள், எழுதினார்கள் என்பது ஒரு புறம் இருக்க, அவர்களின் மருதமலர் இதழிலே கூட புதுமலர் பிரபாகரன் தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி சசிகலாவிடம் சொல்லி, சசிகலா ஜெயலலிதாவிடம் சொல்லிதான் இந்த துப்பாக்கிச்சூடு நடந்தது என்று கூட
அவ்வளவு அதிகாரம் படைத்தவராம் புதுமலர் பிரபாகரன்.
அப்படி யோசிக்காமல் கூட செய்தியை பரப்பினார்கள். இங்கே ஒரு வாழ்த்து சுவரொட்டி ஒட்டப்படுகிறது, அங்கே அப்படி ஒரு பொய்யான தகவல் பரப்பப்படுகிறது. இவற்றுக்கெல்லாம் ஒன்றோடொன்று ஒரு தொடர்பு படுத்தி 2012 சிவகங்கை சீமையின் வீரம் செறிந்த மாமரவர்கள் மருதுபாண்டியர்களுடைய விழாவிற்கு சென்ற கூட்டத்திலே ஒரு சில அசம்பாவிதங்கள் நிகழ்கிறது. அப்படி நிகழ்கின்ற பொழுது அங்கே உதவி ஆய்வாளராக பணி செய்த ஆல்வின் சுதன் எதிர்பாராத விதமாக கத்தி குத்துப்பட்டு இறந்து போகிறார். இந்த குருபூசை நிகழ்வுக்கு பாதுகாப்பு பணிக்கு வந்த நாம் கூடுதலாக ஒழுங்கான முறையில் வேலை செய்தால் இது போன்ற இழப்புகள் நமக்கு வருகிறது என்ற மனவேதனை என்று கூட சொல்லலாம். அல்லது இவர்கள் எக்கேடு கெட்டும் போனால் என்ன என்கின்ற அசால்ட்டு அலட்சிய போக்கு என்று கூட சொல்லலாம்.
அலட்சிய போக்கு.
அந்த அலட்சிய போக்கின் காரணமாக தங்களுடைய வேலைகளை முடித்துவிட்டு காரைக்குடியிலிருந்து இருசக்கர வாகனத்திலே வந்தவர்கள் பொன்னையாபுரத்திற்கு ஊடாக அந்த தடுப்பு வேலிகள் நீக்கப்பட்டதால் ஊடாக சென்று விடுகிறார்கள். அங்கே கற்களால் அடித்து 2 பேர் கொல்லப்படுகிறார்கள். பாம்பு விழுந்தானிலே தவறி சென்ற வாகன ஓட்டி கற்களால் அடித்து கொடூரமான முறையிலே கொல்லப்படுகிறார். இந்த 3 சம்பவங்களும் காலை நேரத்திலேயே நிகழ்த்தப்படுகிறது. நாங்கள் அந்த நேரத்திலே பசுமுன்னீருக்கு வணங்குவதற்காக சென்று விட்டோம். திரும்பி வருகின்ற பொழுது சிந்தாமணியிலே வைத்து 10க்கும் மேற்பட்ட உறவினர்கள் பெட்ரோல் குண்டுகளால் வீசி தீக்கிரையாக்கப்பட்டார்கள். அவர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக மொத்தமாக அந்த நேரத்தில் 10 இழப்புகளை இந்த சமூகம் சந்தித்தது. அப்படி இந்த 2 சம்பவங்களுக்கும் எதிராக இந்த மண்ணிலே முக்குலத்து அரசியல் பேசக்கூடிய தலைவர்கள் எல்லாம் பெரிய அழுத்தமான ஒரு போராட்டத்தை செய்ய தவறியிருந்த சூழலிலே மறத்தமிழர் சேனையின் சார்பாக அக்டோபர் 30 அன்று இரவே போராட்டத்தை நாங்கள் பரமக்குடியிலே அறிவிப்பு செய்கிறோம். மாவட்ட ஆட்சித்தலைவர், கண்காணிப்பாளர், சட்டமன்ற உறுப்பினர், நகர்மன்ற தலைவர் எல்லோருமே அரசின் ஆதரவாளர்களாக, அரசு தூதுவர்களாக எங்களை வந்து விருந்தினர் இல்லத்திலே சந்தித்தார்கள். போராட்டத்தை நீங்கள் திரும்ப பெற வேண்டும் என்று சற்று அச்சுறுத்தலாக கூட வலியுறுத்தினார்கள். அவற்றிற்கெல்லாம் தயங்காமல் மறத்தமிழர் சேனையின் சார்பாக நாங்கள் 4 நாட்கள் தொடர் பந்தை, தொடர் முற்றுகையை, வியாபார வர்த்தக நிறுத்தத்தை செய்தோம்.
அதில் தொடர்ச்சியாக நாங்கள் வியாபார நிறுத்தம் செய்து 2ஆம் தேதி கிருஷ்ணா தியேட்டர் பகுதியிலிருந்து ஒரு பேரணியை, சமாதான பேரணியை, இரங்கல் பேரணியை துவக்கி வைகை நகரிலே பொதுக்கூட்டமாக முடிப்பதென்று முடிவு செய்திருந்தோம். அதற்கு 3000த்திற்கும் மேற்பட்ட காவலர்களை மாவட்ட கண்காணிப்பாளர் அஸ்ரா கார்க் தலைமையிலே நிறுத்தி அவற்றையெல்லாம் முடக்கி இருந்தார்கள். மதுரை மாவட்டத்தை பொறுத்தளவிலே தீக்கிரையான தோழர்களிலே முதல் மூவர் உயிர் நீத்த பொழுது இங்கே எடுத்து செல்லப்பட்ட அந்த ஊர்வலத்திலே மறத்தமிழர் சேனையின் சார்பாக நான் கலந்து கொண்டதோடு இந்த சம்பவங்களுக்கெல்லாம் உள்ளூர் அமைச்சரின் தூண்டுதலும் இருக்கிறது என்பதை பகிரங்கமாக நாங்கள் அன்று பத்திரிகைகளின் வாயிலாக அறிவிப்பு செய்தோம். அதன் காரணமாக தமிழக முதல்வர் கூட அவரை அழைத்து கண்டித்ததாக ஜூனியர் விகடன் போன்ற இதழ்களிலே செய்தியாக வந்தது. இந்த சம்பவத்தை பொறுத்தளவிலே மற்ற கட்சிகள் அமைப்புகள் எல்லாம் ஒன்றிணைந்து நவம்பர் 7ஆம் தேதியை முதலிலே அறிவிப்பு செய்தார்கள் பந்த் நடத்தப் போவதாக. மறுபடி 6ஆம் தேதி அவர்கள் பந்த் நடத்தி இருந்தார்கள். ஆனால் மறத்தமிழர் சேனை முன்னதாகவே 4 நாட்கள் தொடர் போராட்டத்தை நடத்தி இருந்தது. நாங்கள் 30ஆம் நாள் இறந்தவர்களின் 30ஆம் நாள் நிகழ்வை ராமநாதபுரம் மாவட்டம் தழுவிய அளவிலே எடுத்துச் செல்வதற்கு தயாராக இருந்தோம். அந்த சூழ்நிலையிலே மதுரையிலே இருந்து அரசியல் செய்யக்கூடிய சக இயக்கத்தை சார்ந்தவர்கள் என்னை வந்து சந்தித்தார்கள். சந்தித்து நவம்பர் 24ஆம் நாள் நாங்கள் ஒரு போராட்டத்தை எடுக்க இருக்கிறோம், பொன்னையாபுரத்திலே இருந்து மண்ணள்ளி கொண்டு பசும்பொன் செல்ல போகிறோம் என்று ஒரு அறிவிப்போடு சுவரொட்டியோடு என்னை வந்து சந்தித்தார்கள். நாங்கள் 30ஆம் நாள் நிகழ்வை பரமக்குடியிலே எடுக்க இருப்பதால் இது சாத்தியப்படாது என்று சொன்னேன். அவர்கள், நீங்கள் ஒத்துழைத்தால் மட்டும்தான் இங்கே சரியாக இருக்கும், இங்கே எங்களுக்கு எவரையும் தெரியாது, முதுகுளத்தூரிலே ஒரு கூட்டம் காத்து கொண்டு இருக்கிறது, வாருங்கள் என்று அழைத்தார்கள். உடன்பாடற்ற பொழுதிலும் இவர்களை அறிமுகம் செய்து வைக்க வேண்டுமே என்பதற்காக உடன் சென்றேன்.
அங்கே அப்படி எங்களுக்காக எவர்களும் காத்திராத பொழுதிலும் 4-5 உறவினர்களை அழைத்து இவர்கள் அந்த சுவரொட்டிகளை விநியோகித்து விட்டு இரவு மதுரைக்கு திரும்பி விட்டார்கள். 30ஆம் நாள் நிகழ்வு எடுக்க 6 நாட்களே மீதமிருந்த நிலையிலே எனக்கு மகன் பிறந்து 6 நாட்களே ஆகியிருந்த நிலையிலே என்னுடைய மனைவி மதுரை மருத்துவமனையிலே அறுவை சிகிச்சை செய்து மருத்துவமனையிலேயே இருந்த சூழலிலே தமிழக அரசால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் பேரிலே மதுரை கொண்டு செல்லாமல் வேலூர் மத்திய சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டேன். அப்படி வேலூர் மத்திய சிறைக்கு சென்ற பொழுது அங்கே இருக்கக்கூடிய கண்காணிப்பாளர், நீங்கள் இத்தனை சிறைகளை தாண்டி எதற்காக இவரை அழைத்து வந்திருக்கிறீர்கள் என்று காவலர்களிடத்தில் கேட்ட பொழுது, தெற்கத்தி மண்ணிலே குறிப்பாக சிவகங்கை ராமநாதபுரம் மாவட்டத்திலே மறத்தமிழர் சேனை இயக்கம் என்பது வலுவான இயக்கமாக இருக்கிறது. இவர் பிரச்சனைக்குரிய நபராக இருக்கிறார். அங்கே படுகொலை செய்யப்பட்ட நபர்களுக்கு நியாயம் கேட்கின்ற விதத்திலே வலுவான போராட்டங்களை எடுக்கக்கூடிய நபர்களிலே இவர் முக்கியத்துவம் வாய்ந்தவராக முன்னே நிற்பவராக இருக்கிறார். இவரை கைது செய்வதன் வாயிலாக இந்த பிரச்சனையை மட்டுப்படுத்தி விடலாம் என்று என்னை கைது செய்து வேலூர் மத்திய சிறையிலே உயர் பாதுகாப்பு தொகுதி 1 அடைத்தார்கள். அந்த உயர் பாதுகாப்பு தொகுதி 1 என்பது தமிழகத்தின் சுதந்திர போராட்ட தியாகிகள் என்று கூட, நவீன தியாகிகள் என்று கூட சொல்லக்கூடிய அளவிலே 23 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையிலே சித்திரவதைகளை அனுபவிக்கக்கூடிய மாபெரும் தமிழ் தேசிய போராளிகள் பேரறிவாளன், சாந்தன், முருகன் மற்றும் டெலோ ராஜன் ஆகிய நால்வர் மட்டுமே அடைக்கப்பட்டு இருக்கக்கூடிய அந்த உயர் பாதுகாப்பு தொகுதி 1க்குள்ளே 5வது நபராக அடைக்கப்பட்டு தேசிய
அவர்களை தமிழ்நாட்டின் நவீன சுதந்திர போராளிகள் என்று சொல்கிறீர்களா?
நிச்சயமாக சொல்லலாம்,
எப்படி?
விரிவாக சொல்லுகிறேன்.
சரி.
அந்த சிறை கொட்டடிக்குள்ளே 6 மாத காலங்கள் தேசிய பாதுகாப்பு சட்ட சிறை கைதியாக இருந்து வெளியே வந்த பிறகு மீண்டும் இவர்களுடைய கொல்லப்பட்ட நம்மளுடைய உறவுகளுடைய படத்திறப்பு விழாவை கடலாடியிலே நடத்துவதற்கு திட்டமிட்டு பெரிய நிகழ்வாக நாங்கள் எடுத்தோம் மறத்தமிழர் சேனையின் சார்பாக. அந்த சம்பவத்தை மீண்டும் நான் கைது செய்யப்பட்டேன்.
இந்த 10 பேர் படுகொலை என்பது இந்த சமூகத்துக்குள்ளே நிகழ்த்தப்பட்ட மிக கொடூரமான ஒரு பயங்கரம். இந்த சமூக அரசியல் செய்யக்கூடியவர்கள் வேறு எவற்றிற்காக போராடுகிறார்களோ போராடவில்லையோ, இந்த நிகழ்விற்கு கூட அவர்கள் உள்ளார்ந்த அன்போடோ ஒரு அக்கறையோடோ போராடவில்லை என்பதை இந்த நேரத்தில் நான் ஒரு குற்றச்சாட்டாக பதிவு செய்கிறேன். இதிலே கூட தங்களுடைய முகம் வெளிச்சத்திற்கு வர வேண்டுமே என்கின்ற எண்ணம்தான் மேலோங்கி இருந்ததே தவிர ஒரு உண்மையான அன்பு அல்லது உண்மையான ஒரு போராட்டம் இவர்களிடமிருந்து வெளிப்பட்டிருந்தால் அடுத்த துயரமாக அரசாலேயே கொல்லப்படுகின்ற ஒரு நிலைக்கு இந்த சமூகம் எடுத்துச் செல்லப்பட்டிருக்காது. பாரதி, பிரபு, கொக்கி குமார் என்று தொடர்ச்சியாக இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் துப்பாக்கிக்கு கொடூரமான முறையிலே இரையானார்கள் அல்லவா? அது நான் சிறையிலே இருந்த பொழுது நிகழ்த்தப்பட்டது. இது போன்ற சம்பவங்கள் நிகழ்த்தப்பட்டதற்கான காரண காரியமாக இருப்பது வெளியிலே இருந்த தலைவர்கள் சரியான முறையிலே அந்த 10 பேருக்கு நீதி கேட்டு போராடாமல் தான் வருகின்ற வரையிலே பிணம் காத்திருக்க வேண்டும் என்று பிண அரசியல் செய்ததுதான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இவர்கள் தலை கொடுத்து போராட மாட்டார்கள் என்று அரசை நம்ப செய்தது. அரசின் எண்ணம் வெற்றி பெற்றது என்றுதான் சொல்ல வேண்டும். எங்களுடைய எண்ணம் என்பது, எங்களுடைய அரசியல் என்பது அந்த இடத்திலே தோற்று நின்றது என்பதை ஏற்றுக்கொள்கிறேன்.
முக்குலத்தோரில் மதம் மாறியவர்கள், கலப்பு திருமணம் செய்தவர்கள் பற்றி உங்களுடைய கருத்து என்ன? அவர்கள் முக்குலத்தோருக்கான சமூக சேவையில் அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடலாமா? அந்த அமைப்புகளில் தலைமை பதவியில் இருக்கலாமா அல்லது ஆலோசகர்களாக இருக்கலாமா? உங்கள் கருத்து என்ன?
இது ஒரு சிக்கலான ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனையை இன்று ஒரு 90% உறவுகள் சரியாக புரிந்து கொள்ளவில்லை, முறையாக அணுகவில்லை என்றுதான் நாங்கள் சொல்லுவோம். இங்கே ஒரு மனிதன் நினைத்த பொழுது மதம் மாறுகின்ற சுதந்திரம் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த மதத்திற்கு வேண்டுமென்றாலும் அவனால் இயல்பாக மாறக்கொள்ள முடியும், தழுவிக்கொள்ள இயலும். ஆனால் சாதி மாற முடியுமா என்றால் முடியாது. ஆக இங்கே அஸ்திவாரம் என்பது சாதியாகத்தான் இருக்கிறது. இங்கே சாதியை இழந்தவர்கள், சாதியை மீறி மாற்று சாதியிலே திருமணம் முடித்தவர்கள் சாதி அரசியலுக்குள்ளே வருகின்ற போக்கை தடுத்து நிறுத்த வேண்டும். ஏனென்றால் தமிழர் அரசியல் பேசுகிறோம் என்றால் தமிழராக இருக்க வேண்டும். மத அரசியல் பேசுபவர்கள் அந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும். அதுபோலவே தமிழர் அரசியல் பேசுகிறவர்கள் எப்படி தமிழராக இருக்க வேண்டும் என்று எல்லோரும் கருதுகிறார்களோ அதுபோலவே சாதி அரசியல் பேசுகிறவர்கள் சாதிக்கு முழுமையானவர்களாக, சாதிக்குள்ளேயே நிற்பவர்களாக இருக்க வேண்டும். இதை பலமுறை எங்கள் இயக்கத்தின் கொள்கையாக கூட நாங்கள் பலமுறை பேசியிருக்கிறோம். மதத்தை பொறுத்தளவிலே அது ஒரு பெரிய தடங்கலாக இதுவரை எங்களுக்கு இருந்ததில்லை. தேவகோட்டை பகுதியிலே வாழக்கூடிய பல உறவினர்கள் கிறித்துவ மதத்தை தழுவி இருந்தாலும் அவர்கள் தங்கள் பெயருக்கு பின்னால் தேவராக போட்டுக்கொண்டு தேவர் சமூகத்திற்குள்ளே திருமண உறவுகள் முழுமையாக வைத்துக் கொள்பவர்களாக, தேவர் சமூகத்திற்கு உழைப்பவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதுபோல சில இடங்களிலே முகமதிய மதம் சென்றவர்கள் கூட இருந்தாலும் முகமதிய மதத்தை தழுவியவர்கள் சற்று குறைவாக சமூக பணிகளுக்குள்ளே வருகிறார்களே தவிர கிறிஸ்துவ மதத்தை தழுவியவர்கள் நிறைய
அதாவது தேவர் சமூக பணி, முக்குலத்தோர் சமூக பணிகளில் குறைவாக வருகிறார்கள்.
முகமதிய மதத்தை தழுவியவர்கள். ஆனால் கிறிஸ்துவ மதத்துக்குள்ளே இருப்பவர்கள் முழுமையாக வருகிறார்கள்.
இந்த இடத்துல இன்னொரு கேள்வி எழுகிறது. அதாவது நீங்கள் துவக்கத்தில் உங்கள் கட்சி முதலில் மறவர்களுக்காக, அந்த நிறைவடையும் போது முக்குலத்தோருக்காக, அடுத்த நிலையில் தமிழர்களுக்காக போராடும் என்று சொன்னீர்கள். அப்படி இருக்கும்போது ஒருவர் கலப்பு திருமணம் செய்தார் என்றால் அவருக்கு அவர் முற்போக்கான பாதையில் சென்று திரும்பவும் நமது சமுதாயத்திற்கு நன்மை செய்ய வேண்டும் என்று தானே வருகிறார். நமது சமுதாயத்திற்கு நன்மை செய்ய வேண்டும், அடுத்த கட்டமாக தமிழர்கள் என்ற சமுதாயத்திற்கு நன்மை செய்ய வேண்டும் என்று வருகிறார்.
இல்ல,
இரண்டாவதாக நீங்கள் மதம் மாறியவர்களை தேவர்களாக ஏற்றுக்கொள்கிறீர்கள். கலப்பு திருமணம் செய்தவர்களை திரும்பவும் வருபவர்களை முக்குலத்தாராக ஏற்றுக்கொள்வதில் என்ன தயக்கம்?
உங்க கேள்வியில ரெண்டு தவறு இருந்தது. முதல் தவறு, முற்போக்காக திருமணம் செய்பவர்கள் கலப்பு திருமணவாதிகள் என்று சொல்லியிருந்தீங்க.
அப்படி சொல்லிக் கொள்கிறார்கள், அதைத்தான் நான் சொல்கிறேன்.
அது முதல்ல தவறு. இது ஒரு பழமையான சமூகம் என்று முந்தைய கேள்விக்கே சொல்லியிருக்கிறேன். இந்த சமூகம் எப்படிப்பட்ட சமூகம் என்றால், இந்த மண்ணிலே பிறப்பெடுத்த அத்தனை இதிகாசங்களும் புராணங்களும் வரலாறுகளும் இந்த சமூகத்தை தவிர்த்து பேச இயலாத அளவிற்கு ஒரு பழமையான வளமையான ஒரு சமூகம் இந்த சமூகம். இந்த சமூகம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு இடையூறுகளை சந்தித்து வந்தாலும் இன்று வரை ஜீவராசியாக ஜீவித்து கொண்டிருப்பதற்கான காரணம் அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய பல மூலக்கூறுகள். இன்னும் சொல்ல போனால் எங்களுடைய உறவு சமூகமாக இருக்கக்கூடிய பிரமலை கல்லரிலே பிறந்த அண்ணன் விருமாண்டி அவர்கள் ஆதி தமிழனுக்கு என்ன மரபணு இருந்ததோ அந்த மரபணுவை இன்றளவும் பாதுகாப்பாக வைத்து கொண்டிருக்கிறார் என்று அறிவியல் வல்லுநர்களால் ஊர்ஜிதப்படுத்தப்பட்டவராக இருக்கிறார். M130 என்கின்ற மரபணுவை அவர் இன்னமும் பாதுகாப்பாக வைத்திருக்கிறார். இது மிக மிக பழமையான ஒரு மரபணு.
அவருக்கு
இந்த மரபணு மற்ற எல்லோரிடத்திலும் இல்லாமல் அவர் குடும்பத்திலே மட்டும் எப்படி இருக்கிறது என்று ஆய்வுகள் செய்கின்ற பொழுது அவர்கள் அகமண முறையிலே திறமையானவர்களாக, வெளி திருமணம் செய்யாதவர்களாக, கலப்புகளை முற்றாக நீக்கியவர்களாக இருந்ததால் இது சாத்தியமாகி இருக்கிறது. ஒரு கலப்பு திருமணம் தவிர்க்கப்பட்டதால் எது சாத்தியமாக இருக்கிறது? இந்த மண்ணின் பூர்வகுடியில் ஒன்றை பாதுகாப்பாக வைத்திருப்பதற்கு கலப்பு திருமண எதிர்ப்பு பயன்பட்டு இருக்கிறது. அதுபோல நான் பிறந்த மறவர் சமூகத்தை எடுத்துக்கொண்டால் அவ்வளவு எளிதாக அணுகிவிட முடியாது. முதலிலே என்ன மறவர் என்பார்கள். நான் செம்பிய நாட்டு மறவன், கொண்டையன் கோட்டை மறவன், ஆப்ப நாட்டு மறவன், அஞ்சுகோட்டை மறவர் என்று பல மறவர்களை சொல்லுவார்கள். கொண்டையங்கோட்டை மறவர் என்றால் நீங்கள் என்ன கொத்து என்பார்கள். அந்த கொத்துக்குள்ளே நின்று விட மாட்டார்கள். கொத்துக்குள்ளே போய் நீங்கள் என்ன கிளை என்று கேட்பார்கள். செம்பிய நாட்டு மறவர்களை எடுத்துக்கொண்டால் நீங்கள் என்ன மறவர், செம்பிய நாட்டு மறவர், என்ன கிளை என்று நேரடியாக கிளைக்கு வந்து விடுவார். இந்த கொத்து இங்கே கொத்து இல்லாமல் இருக்கிறது. ஆனால் இந்த மறவர்கள் வேறு, அந்த மறவர்கள் வேறு. இந்த செம்பிய நாட்டு மறவர் என்பவர்கள் ஒரு தான் பிறந்த மறவர் கிளையை தவிர்த்து மற்ற அனைத்து கிளைகளிலும் திருமணம் செய்பவர்களாக இருப்பார்கள். ஒன்னை தவிர்த்து 17. ஆனால் கொண்டையங்கோட்டையை பொறுத்தளவில் 3 தவிர்த்து ஒரு கொத்துக்கு கீழே வரக்கூடிய 3 கிளைகளை தவிர்த்து 15 திருமணம் செய்யக்கூடியவர். இந்த கொத்து கிளைகள் என்கின்ற முறைகள் எல்லாம் இந்த சமூகத்தை போலியற்றதாக கலப்பற்றதாக பாதுகாப்பதற்காக என்னுடைய மூதாதையர்கள் இரத்தத்தையும் உயிரையும் தானமாக தந்து காத்து வந்த ஒன்றை இன்று முற்போக்கு என்கின்ற ஒரு போலி வாதத்திலே நம்பிக்கை கொண்டவனாக அளிப்பதற்கு நான் தயாராக இல்லை. அதே சமயத்திலே மதம் மாறுகின்ற பொழுது இந்த கிளைகளோ இந்த ஜாதியோ இழந்து விடுவதில்லை. அவர்கள் ஜாதி மாறி திருமணம் செய்கின்ற பொழுது பெண் வேறு பெண்ணாக வருகின்ற பொழுது அவர்கள் கிளையை இழந்து விடுகிறார்கள். எங்கள் சமூகத்திற்குள்ளே புழுக்க மறவர்கள் என்று ஒதுக்கப்பட்டவர்கள் உண்டு.
கள்ளர்களிலும் உண்டு.
இவர்கள் எல்லாம் திருமண உறவிலே பிறந்தவர்கள், பிறண்டவர்கள்,
தடமாறி சென்றவர்.
தடமாறி சென்றவர்கள், இன்னும் சொல்ல போனால் தடமாறி சென்றவர்கள், புரட்சி அடைந்தவர்கள். அப்படி மதம் மாறுகின்ற பொழுது அது ஒரு பிரச்சனையாக இருப்பதில்லை. மதம் என்பது ஒரு வழிபாட்டு முறையே தவிர அது வாழ்வியல் முறையாக பெரும்பாலும் இருப்பதில்லை. மற்ற பகுதிகளை பற்றி அவ்வளவாக சொல்வதாக இல்லாவிட்டாலும் எங்கள் பகுதியை பொறுத்தளவிலே மதம் ஒரு பெரிய பிரச்சனையாக சமூகத்திற்குள்ளே இருப்பதில்லை.